எப்படி இருக்கீங்க அம்மா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். என்ன கொஞ்சம் தூக்கம் இல்லை, இப்போ பார்க்கிங் போட்டு தூங்கிட்டேன். இப்போ ஸ்கூல் விட்டு வர மாட்டோம்.
பஸ்ஸில் அவர் கண்டாராம் வரக்குள்ள.
அக்கா காரை கண்டு வராமா? நான் அப்ப யோசிச்சேன் இந்த பஸ்ஸோ தெரியாது அப்படின்னு யோசிச்சேன்.
பச்சை பஸ் போணுச்சு.
ஓ ரைட். என்ன நீங்க ரெண்டு மணின்றீங்களா? சரி ஓகேன்னுட்டு.
அப்ப அந்த பஸ்ஸுக்கு தான் வீட்டுக்கு நேற்று இல்லைனா வந்துட்டாரு.
ஓ ஓகே.
எக்ஸாம் தானே.
படி எழு எழுதினாராமா நல்லா?
ம் எழுதினாரா. உடுப்பு மாற்ற போனாரு.
ஓகே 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 வரட்டும்.
ஏன் கால் அட்டையா
காலைல அட்டைண்டா அட்டை கடி, இப்போ என்ன பெரிய குண்டு அட்டை கடிச்சிட்டு.
எங்க வச்சு?
இது நான் ஸ்ரீபாத அங்க இன்னைக்கு சிரமதான வேலை ஒன்று இருந்தது.
உமாங்க
ரத்தம்னா நிறைய ரத்தம்.
இவ்வளோ பெரிய அட்டை கட்டி
Hello hello, come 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 come. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
ம் வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க.
ஆ நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வாங்க உடைக்கல வாங்க.
இல்லை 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 மழை இல்லை மழை இல்லை
மழை பெய்யுதா? ஷூரா? மழை இல்லையா? முதல் லைட்டா பெஞ்சுது, இப்ப நின்றுட்டு.
வெந்துருச்சு.
எப்படி பிறகு? ஆ ஆ எக்ஸாம் எல்லாம் எழுதினீங்களா? அங்க வீடு அங்க போ. ஆ எக்ஸாம் எல்லாம் எழுதினீங்களா? ஈஸியா இருந்ததா? எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
எடுப்பேன்.
எடுப்பீங்களா? ஷூரா? இன்றைக்கு என்ன எக்ஸாம்? ஆ கொஞ்சம் மூச்சு வாங்குது.
இன்னைக்கு
ஓகே வெயிட் பண்ணுங்க.
கதைங்க கதைங்க கதைங்க.
இல்லை அவருக்கு மூச்சு வாங்குது. மேலே ஏறி வந்தாரா?
அங்கே கிட்டதான் வீடு.
கிட்டையா? ஆ நாங்கள் இதில் ரெண்டு கதைக்கிறோம்.
தாத்தா வீடு எடுத்து போடணும்.
ஆ செல்லக்குட்டி பிள்ளைக்கு
நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க அக்காவை. கேளுங்க வெக்கமா
வெக்கமா பிள்ளைக்கு? ஆ வாங்க, ஹக் கொண்டு தாங்க, ஹக் கொண்டு தாங்க, ஹக் கொண்டு தாங்க.
அக்காட்ட கதை இந்த தலை நிமித்து கதை.
செல்லம் செல்ல குட்டி. ஹாப்பியாக இருப்பீங்களா? ஆ ஷூரா? பிறகு நீங்க இப்போ போறீங்களா பழம் விற்கிறதுக்கு? இல்லை தானே? ஆ குட் பாய். இப்போ பழம் விற்க தேவையில்ல தானே புள்ள என்ன? ஆ பசிக்குதா? வடைக்கிறது ஷூரா? ஆ பிறகு எப்படி சும்மா இருக்கீங்களா? சும்மா இருக்கீங்க. இப்போதான் சத்தம் வருது பிள்ளைக்கு. புள்ள ஷாக். நேற்று கால் பண்ணி காய்க்கிற டைம்ல he said அக்கா வாங்க, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? ஆ
புத்துவத்தை காசுக்கு அந்த ஆளுக்கு
இன்னைக்கு என்ன எக்ஸாம் ஐயா?
இன்னைக்கு மேக்ஸும் இங்கிலீஷும்.
மேத்ஸும் இங்கிலீஷும் ஈஸியாக இருந்ததா? Thank you. என்ன மார்க்ஸ் எடுப்பீங்க? எடுப்பீங்கன்னு தெரியும். எத்தனை எடுப்பீங்க?
இன்னைக்கு காலையில படிக்க சொல்லி படிக்கவே இல்லை.
ஆ படிக்கலையா அன்றைக்கு?
காலையில படிக்க மாட்டேன் புஸ்தகத்தை எடுத்தது. அதுக்கு பிற்பாடு என் க என்னைய கதையை மாத்திட்டாரு.
ஆ நேற்று படிச்சாரா? ஆ அவர் எடுத்துருவாரு. என்ன என்ன ஐயா இருக்க போறீங்களா? வாங்க இருங்க. பிள்ளை பிள்ளைக்கு tired.
என்ன கதைங்க?
Come sit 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 sit. வெக்கமுண்டைக்கு அவருக்கு. நீங்க இப்ப பெரிய ஆளா வந்து
இந்த தண்ணியை குடிச்சிருப்பாரு.
தண்ணி குடிங்க ஆளுக்கு. இல்லை போண்டு போண்டு போண்டு.
கொஞ்சம் குடி.
அவருக்கு டயர்ட் போல.
இப்பதானே கை கால் முகங்கள் உடுப்பு
நீங்க சாப்பாடை கொடுத்துருக்கலாமே.
வந்த கைக்கு உடுப்பு மாற்ற போனார். வந்தோடனே கால் வந்தோன்னா தான் கேட்டாரு, அக்கா வந்துட்டாங்களா வந்தாங்களா சொல்லிட்டீங்களா?
தெரியுமா இவருக்கு நான் வேற நண்டு? ஆ, வந்தோம் என்ன கேட்டாரு? ஆ, ஆ.
நான் சொன்னேன் இன்னும் வரல, இப்போ தான் கால் பண்ணாங்க நீங்கள் அப்படின்ட்டு அவங்க தலையை கட்டிட்டு அப்போ டக்குன்னு ஃபோன் எடுத்தேன்.
அக்கா வருவான்னு பார்த்து பார்த்து இருந்ததா? குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
ம் சாவியதாங்க.
செல்ல குட்டி என்ன?
அது அங்கே தாம்மா நம்ம வீடு, தனியாக தான் இருக்கு நம்ம வீட்டு வீடு.
எங்கம்மா? கீழே. ஆ, இது கடைக்கு மட்டும் தானா இந்த இடம்?
இது மாமி வீட்டு இடம் தானே.
Okay okay okay. இப்போ வளர்ந்து வந்தா பிள்ளை என்னவா வேற விருப்பம்?
போலீஸ்.
போலீஸா? ஆ, போலீஸா வரணும், பெரிய போலீஸா வரணும். வா, ஓகே ஓகே. அப்ப பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சு பெரிய நிறைய ஸ்டார் எல்லாம் போடுவாங்களா போலீஸ், அந்த மாதிரி வரணும். சரியா? அக்கா சப்போர்ட் பண்ணி கொண்டே தான் இருப்பேன். மயு அண்ணா, மீனு அக்கா, மற்றது பலிஜா அக்கா. சரியா? நாங்க சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்போம் பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு என்னண்டாலும். சரியா? பிறகு கதைங்க அக்கா எவ்வளவு தூரம் வந்திருக்கேன் பிள்ளைய பார்க்க.
கதைக்கு கதைக்க மாட்டீங்களா?
ஆ?
இந்த பூஞ்செடியெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
எது அது?
ம்
அந்த பூஞ்சட்டி எல்லாம் வந்து பபசரை தான் கொண்டு வந்து வச்சிருக்காராம்.
இல்லை அவங்க அக்கா, இந்த அவங்க அக்கா அதுக்கு கொண்டு வந்திருக்காங்க கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு.
ஆ, அவங்களோட அக்கா. ஓகே. யாருக்கு? ஓ, எனக்கா?
ஆ ஆ
ஓ, இது எனக்கா? அடேங்க அப்பா. ஓ, ஆஞ்சு வச்சிருக்காங்க எனக்கு.
அஞ்சு வச்சிருக்காங்க.
Hey, so cute. Look at this. Look at this.
கொய்யா மரத்தில் காய் கெட்டமா முத்தலை
அழகா இருக்கு. ஆ, முத்து முத்தலா இருக்கா? ஆ, நெக்ஸ்ட் டைம்.
முத்தலை அங்கே பனியை கொய்யா மரம் இருக்கு, காய் முத்தலை. இப்போ போய் பார்த்துட்டு வந்தேன், காயாக இருக்குது.
ஓ, பிறகு ஹாப்பியா இருக்கு பிள்ளைய பார்த்ததுல. ஆ, செல்லக்குட்டிய பார்த்ததுல ஹாப்பியா இருக்கு. பிள்ளை வந்து இனிமேல்ல இருந்து கஷ்டப்பட தேவையில்ல, பழம் விற்கிறது, ரோட் போகிறது, இனி படிக்கிறது மட்டும்தான்.
எங்கேயுமே அனுப்புகிறேன். அன்னைக்கு பிற்பாடு எங்கேட்டுமே அனுப்புறது.
எங்கேயும் போறே இல்லை.
அது அன்னைக்கு தான் கடைசியாக போன நாள்.
ஆ ஆ, வெரி குட். என்னம்மா
அதுக்கு பிற்பாடு இப்போ அனுப்புறது இல்லை.
அக்கா எதுவும் கேட்கணுமா? ஆ, அக்கா வருவான்னு பார்த்துட்டு இருந்தீங்களா? ஆ, என்ன யோசிச்சிங்க அக்கா வாரேன்னு சொன்னோன்னே?
எதிர்பார்த்துட்டு இருந்தார்.
ஹாப்பியா? ஆ, ஏனையா கண் கலங்குறாய்? ஆ, ஏனம்மா அல்றா? ம், என்னய்யா, என்னம்மா ஏன் அழுறீங்க?
சொல்லுமாத்தியா?
சரி பரவாயில்ல விடுங்க. அக்கா வரணுன்னே தான் நான் உனக்கு கவலையா இருந்திருக்கு. ம், ஏனம்மா? ம், ஏன் அழுறீங்க? ம், சந்தோஷமா? அக்கா வந்து சந்தோஷமா? ஆ, அதாலே அழுறீங்க? ம், சரி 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 சரி, okay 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 okay. Happy தானே? ஆ,
இப்போ நல்லா சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
அவ்வளோ சந்தோஷமா இருக்காருங்க.
அழக்கூடாப்பா தங்கமே.
நெஞ்சு ஒன்று எடுத்துக்கம்மா, சரி ஒன்று.
ஆ புள்ள சந்தோஷமா ஹாப்பியா சிரிச்சிட்டு இருக்கணும். இனி அழக்கூடாது, எனக்கு விருப்பம் இல்லை. அப்புறம் அக்காவும் சேர்ந்து அழுவேன். சரியா? எனக்கே கண்ணெல்லாம் கலங்குது. அழக்கூடாது தங்கம், சரியா? பிள்ளை ஹாப்பியா இருக்கணும், அழக்கூடாதுன்னு சொல்லித்தான் இவ்வளவு தூரம் வந்தும் இருக்கேன் பிள்ளைய பார்க்க.
அங்கேருந்து உங்களை மேலே கட்டு நைட் கால் பண்ணி இப்போ வந்து பார்க்குறாங்க, நீங்கள் சந்தோஷமா இருக்கணுன்ட்டு.
ஆ சரியா? அக்கா எப்பயும் இருப்பேன், உங்க கூட தான் இருப்பேன். சரியா? எப்பயுமே வருவேன், மாசத்துக்கு ஒருக்கா கண்டிப்பா வந்து பார்ப்பேன். அப்படி இல்லாட்டி வீடியோ காலாவது அடிப்பேன். சரியா? அம்மா எப்போ எப்போ என்ன கேட்குறாரோ வீடியோ கால் பண்ணி கொடுத்துருங்க.
ம்
எங்க என்ன பார்க்கணும் பேசணும்னு சொன்னாங்கன்னா பண்ணி கொடுங்க.
அன்னைக்கு கதைக்கிறவங்க தான் டக்குன்னு எடுத்து கொடுத்தேன்.
எடுத்து கொடுத்தாரு. ஓகே, சரியா?
அவன் கதைக்கணும் பார்க்கணும்.
எனி டைம் உங்கள் கால் வந்தால் மட்டும் நான் அப்படி ஆன்சர் பண்ணுறேன். எனக்கு கால் வேற நிறைய மிஸ் கால் இருக்கும், டைம் இருக்காது. பட் உங்கள் பாட்டி நம்பர் கால் வந்தால் மட்டும் எனி டைம் நான் ஆன்சர் பண்ணுறேன்.
அன்னைக்கு கேட்ட கைக்கு நான் ஃபோன் எடுத்து கொடுத்தேன் கதைங்க அப்படின்ட்டு.
சரியா? கம்மியா
என்னங்க
வாங்க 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 செல்ல குட்டி. சரி சரி சரி, மாடியில் இருங்க. தங்கமணி அழக்கூடா என்ன புள்ள சந்தோஷத்துல அழுதப்பா.
நாளைக்கு
பசிக்குதா? ஆ டென் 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 சிரிங்க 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 சிரிங்க. அழக்குடா செல்ல குட்டி அம்மா. அம்மா தங்கம். ஆமா, எப்படி இருக்கீங்க?
அம்மா நல்லா இருக்கேம்மா.
சந்தோஷமா இருக்கீங்களா?
என்னன்னாக்கா நல்லா இருந்து
ஆ
ஆ
இந்தாங்கம்மா,
வாழைப்பழமா?
சாப்பிடுங்க.
அவர் சாப்பிட்டாரு.
ஓகே ஓகே. இவர் சாப்பிட்டாரா? நீங்க சாப்பிடுங்க.
வாழைப்பழம் பூரி
சோரா? வாழைப்பழமும்?
பூரியும் சுட்டு கொடுத்தேன்.
அடடா, வாழைப்பழம் பூரி மாட்டேங்க சாப்பிட காலையில. ஆ இப்ப பசிக்குதா பிள்ளைக்கு? ம்
ரொட்டி சுட போனால் ரொட்டி சுடாங்க, நேற்று ரொட்டி முந்தா நாள் ரொட்டி, இன்னைக்கு பூரி சுட்டுத்தாங்கன்ட்டாரு.
ஆ அப்படியா? ஐயா. பிறகு அக்கா பார்த்து என்ன கேட்கணும்னு நினைச்சீங்க? ஆ ஆ அக்கா வந்தா போதும் அப்ப. ஆ அக்கா வந்து பிள்ளைய பார்த்தா போதும். கேட்க மாட்டீங்களா அப்ப? அப்படியே பக்கத்துல இருந்தா பக்கத்துல இருந்தா சந்தோஷம்.
வடை சுடலாம் அரைக்க கேஸும் முடிஞ்சுச்சு.
ஐயோ.
மாவு அப்படியே ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டு உளுந்து அரைச்சி வச்சவன் வந்தோன்னு வடை சுட்டு கொடுப்பான்ட்டு
அடடா. ஆ
கேஸை பார்த்துட்டு கேஸ் முடிஞ்சு.
அப்ப உண்மையாவா?
காலையிலேயே ஒரு அரைச்சிட்டேன்.
ஆ அது பரவாயில்ல.
அரைச்சி கேஸை போட்டு
கேஸ் முடிஞ்சு.
இனி நாளைக்கு தான் கேஸ் வாங்கணும்.
எத்தனை நாளைக்கு கேஸ் இருக்கும்?
ஒரு மாதமா
ஒரு மாசம் தான். பிறகு இப்ப வந்து இவர் சொல்ற என்னண்டா, கதைக்க தேவையில்லையா? அக்கா பக்கத்துல இப்படி இருந்தா ஓகே. என்ன மாதிரி? ஆ அக்கா பக்கத்துல வீடு ஒன்று ரெண்டுக்கு எடுத்துட்டு வரையா, வாங்கிட்டு வரையா?
கதைப்பாரு நல்லா நல்லா கதைப்பாரு.
நல்லா கதைப்பாராம என்ன பிள்ளை நல்லா கதைக்கிறதாமே?
ம்
ஆ அப்ப கேளுங்களேன், அக்காட்ட என்ன கேட்க விரும்புறீங்க?
ஸ்கூலுக்கு கொழும்பு போறீங்களா தம்பி? போறீங்களா அக்காவோட? போகலையா?
கொழம்பு சுத்தி காட்டுறேன், வரீங்களா?
பீச்சுக்கெல்லாம் போறீங்களா?
ஆ பாட்டியோட பாட்டியும் கூட்டி போவோம், பாட்டி அக்காவும் கூட்டி போவோம்.
இல்லை இல்லை, அப்போ அப்போ தான் அவன் கதைப்பான்.
இன்னைக்கு சவுண்டே வராது போல இருக்கு பிள்ளைடைய, சவுண்டே வராது போல. அக்கா பார்த்தோன்னே அழுது பிள்ளை, எனக்கு ஒரு மாதிரி இருந்தது அப்பா. ஆ
வந்தோடனே அவளா கேட்டாமா, ஸ்கூல் கால் பண்ணீங்களா?
ஓகே, இப்ப ரெண்டு பேரும் பார்த்து பேசுவோம். ஓகேயா?
மூஞ்ச பாருங்க சுத்தா.
ஆ இங்க பாருங்க, இதை பாருங்க. ஆ இப்ப வந்து அக்கா வருவாங்களா வருவாங்களான்னு அம்மா கேட்டீங்க தானே பாட்டிய? ஆ எங்க கேட்டீங்க? ம் கேட்டுட்டீங்க, நீங்க காய்க்கிறீங்க இல்லையே? ம் ம் சரி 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 சரி, சந்தோஷமா பிள்ளைக்கு அப்ப? ம் சரி, நான் அந்த கதையை கேட்க மாட்டேன் திருப்பி. அழக்கூடாதா? அழக்கூடாது. எனி டைம் நீங்க கால் பண்ணலாம். ஓகே, எனி டைம் கால் பண்ணலாம். எனி டைம் அழக்கூடாது. அழ கண்ண தொடங்க.
நேரம் நிம்முருங்க சுத்தா.
ம் எனி டைம் கால் பண்ணலாம், எனி டைம் நீங்க கேட்கலாம். சரியா? ம் சரி. Wipe your tears. Happy tears, happy tears. இவர் அழுதா சரி வராது, நான் போப் போறேன். அப்ப அவள அழுது கொண்டிருக்கு. கிச்சு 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 கிச்சு. கேட்டா?
மிஸ் நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் மிஸ்.
நல்லா இருக்கிறீங்களா? சும்மா இருக்கிறீங்களா? வேலையா முடியலையா இன்னும்?
ஓ மிஸ். நாலரை மணிக்கு.
நாலரை மணிக்கு. என்ன நீங்க இப்ப இந்த எஸ்டேட்லயா வேலை செய்றீங்க?
ஓ இந்த மி மிட்லோதி தானே
ஆ மிட்லோதியன், ரைட் ரைட் ரைட். ஒரே கன்ஃபியூஷன், எல்லா எஸ்டேட்டுக்கும் போனா பேர் கன்ஃபியூஸ் ஆகுது. சரி ஓகேம்மா, ஓகே.
மிஸ்.
தம்பியோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போக முடியுதா? அக்கா வெயிட் பண்ணினா. ஆ இங்க இங்க உட்காருங்க, திருப்பி கதிரை எடுங்க இங்க. ஆ ரைட் ஓகே. பார்த்ததுல ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ம் எனக்கு மனசுல பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு பிள்ளைய பார்த்தது. ம் நாளைக்கு நான் நாளைக்கு ஸ்கூல் இல்லை, அங்கால என்ன எக்ஸாம் இருக்கு வேற
தெரியும், பார்க்கணும்.
பார்க்கணுமா? ஓகே. வேற ஸ்கூல்ல என்ன மாதிரி எல்லாம் நல்லம்மா? ம் இப்போ உங்களுக்கு இப்போ போலீஸா வரணும்னு சொல்லிட்டீங்க. ஓகே, நான் ஒரு டாஸ்க் தரட்டா உங்களுக்கு? ஓகே, இது வந்து செகண்ட் டேர்மா?
இல்ல சிஸ்டர்.
ஃபர்ஸ்ட் டேர்ம், ஆறாம் ஆண்டு ஃபர்ஸ்ட் டேர்ம் நடக்குது இப்ப. ஓகே, அப்ப செகண்ட் டேர்ம்லயும் எக்ஸாம் வரும், தேர்ட் டேர்ம்லயும் எக்ஸாம் வரும். அப்ப தேர்ட் டேர்ம்ல வர எக்ஸாம்ல வந்து நீங்க எல்லா பாடத்துக்கும் தொண்ணூறுக்கு மேல எடுத்தீங்கன்னு சொன்னா அக்கா பெரிய ஒரு கிஃப்ட் வாங்கி தருவேன். பெரிய கிஃப்ட், உங்களுக்கு பிடிக்கும் அந்த கிஃப்ட். சரியா? என்னன்னு சொல்லியா? என்னன்னு சொல்லியா? சர்ப்ரைஸா வச்சிருக்கியா? சர்ப்ரைஸா வச்சிருக்கியா? ஆ, சர்ப்ரைஸா கொண்டாந்து தரேன். சரியா? அப்ப இந்த முறை எக்ஸாம் நல்லா எழுதுங்க, அடுத்த முறையும் செய்யுங்க. தேர்ட் டேர்ம் இருக்குல்ல, தேர்ட் டேர்ம்ல தேர்ட் டேர்ம்லையும்
ஆமா, பழமும் கடன் கழுவிட்டாரு.
ஆ பழம் பழம் பழம். ஓகே, அப்ப எல்லா பாடத்துக்கும் தொண்ணூறுக்கு மேல மார்க்ஸ் எடுக்கணும் நீங்க. சரியா? மார்க்ஸ் எடுத்தீங்கன்னா பிள்ளைக்கு பெரிய கிஃப்ட் ஒன்று கொண்டு தருவேன். ஓகே, டீலா? செகண்ட் ஓகே டீல். அப்ப இப்ப ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு.
படிக்கிற அன்னைக்கு ஃபர்ஸ்ட் அன்னைக்கு எழுதிட்டு வந்து சொன்னாலும் இன்னைக்கு நூற்றுக்கு நூறு எடுத்துட்டேன் நான். என்ன பாடம், என்ன தம்பி பாடம்?
என்ன மேடம் மேத்ஸா? ஆ
நூற்றுக்கு நூறு எடுத்துட்டேன், எப்படி பேப்பர் காட்டினாங்கன்னு.
ம்
இல்லை நாங்கள் தான் பார்த்தோம் பேப்பரை அப்படின்னாரு.
சரி சரி.
அப்போ இன்னைக்கு காலைல படி தம்பினது படிக்கலை. அப்போ கோவம் வருமா?
அது அப்பப்ப ஒரு பிரேக் வேணும் தானே.
கொல கொல்லப்பா இந்த இதுலயே பெட்டை வச்சுட்டு பந்து அடிக்கிறாமா ரோட்டுலயே.
அவராவே ஒரு பிரேக் எடுத்திருக்காரு. பாவம் தானே, அவர் விளையாடியும் வேணும் தானே.
இப்ப அந்த பெட்டை தூக்கி ஒழிச்சிட்டேன்.
அப்படியா? சாட்டர்டே சண்டேஸ்ல விளையாட விடுங்க
பெட்டை தூக்கி, ஏன்னா நேத்து பெட்டை போட ஆட்டம் ஆட்டமா ஆடுறான். கட்டல்ல இருந்து விழுந்துட்டான் ரெண்டு டீப்பு படுக்கையில
ஃப்ரெண்ட்ஸோட. ஐயோ கவனம் ஐயா. ஆ, கட்டில இருந்தா?
கீழே தான் போகுது ரெண்டு நாளா.
சரி.
ஏன்னா அந்த பெட்டில் ஆடுற ஆட்டம்
ஆ, பெட்ல கனவுல விளையாடுற மாதிரி விளையாடி கீழே விழுந்தா அப்படியா?
பொத்து பொத்துன்னு ரெண்டு டீ ரெண்டு டீ ரெண்டு டீப்பு.
அதான் உண்மை கதை. ஆ ஐயோ. ஆ
அதுக்கு பிற்பாடு என் பக்கத்துலையும் போடாமல் கீழே ப பிடிச்சிட்டு பாய போட்டு காப்பட் மேலே படுக்க போட்டுட்டேன்.
ம் ஆ ஆ சொல்லுங்கடி என்ன? ஆ
என்ன வெட்டு பட்டம் பட்டத்தை தூக்கி ஒழிச்சு வச்சிருக்கேன்.
ம்
அதுலேயும் எண்ணெய் கொடுத்து பட்டம் கொடுத்து சமாளிக்காம பட்டத்தை தூக்கி ஒழிச்சிட்டேன்.
இங்க பட்டம் விடுறாங்களா எல்லாரும்? ஆ
பட்டத்தை தூக்கி ஒழிச்சிட்டேன்னா கேட்டு கேட்டு இல்லை எரிச்சிட்டேன்ட்டு.
ம் ம்
திரும்ப அன்னைக்கு பிடிச்ச பிள்ளை எனக்கு பெட்டு வாங்கினாங்கன்னா ஆயிரம் ரூபா போலை வாங்கிட்டு வேணான்னு. இதுல ஆடுறானே நேத்தெல்லாம் ஆட்டம் தானால் ஆட்டம் நேத்தாட்டம் உக்கா கத்துறானுங்க.
உங்களுக்கு வெறுத்து போயிருக்குமா இருக்கும். எத்தனை பேர் விளையாடுறாங்க? பெரிய டீமா?
மூணு மூணே மூணு இல்லாட்டி அவ அக்கா
ஆ, மூணு பேர் மூணு பேர். ஓகே. ஆ சரி, உண்மையாவா?
அக்கால் அதான்
அக்கா விளையாடுறதா?
ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காது. ரெண்டு அம்மா
நான் கதைக்கிறேன், அக்காவோட கதைக்கு இருக்கு நிறைய வாரேன். செல்லக்குட்டி, ஆ பிள்ளை கொஞ்சம் கிஃப்ட்ஸ் கொண்டு வந்தேன் நான்.
அம்மா பிளேட்டி எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, thank you, நன்றி நன்றி. பசி தான், நான் சோறு தான் சாப்பிட போறேன். இதை குடிச்சிட்டு போயிட்டு சோறு சாப்பிட்றேன்.
பிஸ்கட் ஒன்று சாப்பிட்டு சாப்பிட்டு நான் வாடையை தான் மிஸ் பண்ணிட்டீங்க.
ஓகே, நான் சாப்பிட்றேன்.
அரைச்சி எல்லாம் ஃப்ரிட்ஜில்
அப்படியா? வடைய வடைய மிஸ் பண்ணிட்டேனே. அக்கா போயிட்டு வாரேன். அப்ப ஆ ஹாப்பியா இருக்கணும். இனி நெக்ஸ்ட் மந்த் ட்ரை பண்ணி வாரேன். சரியா?
சரின்னு சொல்லு.
சரியா? வேற எதுவும் சொல்லணுமா அக்காட்ட? ஆ இல்லையா?
இல்ல.
வர வேணாமாப்பா திருப்பி?
வர
வரணுமா இல்லையா?
வரல.
வரணும். ஓகே ஓகே அக்கா மிஸ் பண்ணினா கால் பண்ணுங்க எனி டைம். சரியா? எனி டைம் கால் பண்ணுங்க, வீடியோ கால் பண்ணலாம். பாட்டிட்டு சொன்னா பாட்டி உடனே கால் பண்ணி தருவாங்க. ம் சரி வாங்க. Give me a hug.
உங்க கையில எல்லாம் போன் கொடுக்க மாட்டேன் பயம்.
ஆ ஃபோன் கொடுக்க வேணாம்.
யாரு கையிலையும் கொடுக்கறது இல்லை.
ஆ அது நல்ல.
நான் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன்.
ஓகே அப்படியா?
எதுவும் தேவையாக இருந்தால் யாரும் கடைக்கு கூப்பிடுவேன்.
வாங்க, உங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ் கொண்டாந்து தந்துட்டு போறேன்னா. குடையை மட்டும் கொஞ்சம் மேலே தூக்கி பிடிக்கணுமா? வேற கூட இல்லையா? ஆ வைங்க வாரேன்.
பழத்தை சாப்பிடவே இல்லை.
வாழைப்பழத்தை கொண்டு போறேன். நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
சரி சரி,
நீங்க போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. இது என் செல்ல குட்டிக்கு.
என்னது சார்?
இது
வாங்க ஏத்துட்டே அண்ணா.
මේ තෙමෙන්න එපා යන්නකෝ. ஓகே, மழையா இருக்கே. சரி ஓகே, இது உங்களுக்கு. சரியா? நிறைய ட்ரெஸ் எல்லாம் இருக்கு. சரியா? போடுங்களா? வேற பிள்ளைக்கு ஸ்கூல் பேக் எடுத்து வந்தேன். ரோட்ல வரும்போது இன்னொரு ஆட்களுக்கு கொடுத்துட்டு நான் அதை அனுப்பி வைக்கிறேன்னா, ஸ்கூல் பேக்கை அனுப்பி வைக்கிறேன் பிள்ளைக்கு. இது உங்களுக்கு தான். ஓகே டாடா. இது உங்களோட திங்ஸ். மழையா இருக்கு, நீங்க போங்க, உள்ள போங்க. தம்பி போங்க உள்ளுக்குள்ள, அவரை விட்டுட்டு வாங்க.
அடுத்தது.
நனைஞ்சு கொண்டே போறான்டாப்பா. கையில தான். இது உங்களுக்கு.
Thank you.
Welcome. அப்படியே குடியே வாங்க, குடியே பிடிங்க, குடியே பிடிங்க, நனைஞ்சிடாதீங்க நீங்க. ஆமா மூடுறேன். இது உங்களுக்கு
Thank you,
ஒரு சாரி. Welcome welcome welcome.
ரொம்ப நன்றி.
உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் கலர். ம் நல்லா இருக்கா? ஓகே, எனக்கு ரொம்ப ஷாப்பிங் எல்லாம் பண்ண முடியல நானும்.
பரவாயில்ல, இது ரொம்ப நன்றி.
அப்படியா? நன்றி நன்றி. இருங்க, இதை மூடிட்டு வரேன்.
Thank you.
Welcome welcome. ஆமா, இங்கேயே ஒரு சட்டை இருக்கு, இது உங்களோட தான். இது இதாம்மா, இதுலயும் ஃபுல்லா ட்ரெஸ்ஸஸ் இருக்கு.
மழை வந்துட்டு சாரி. இதுலேயும் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு தான் இருக்கு. இதையும் வந்து பார்த்து கொடுத்துருங்க. ஓகேயா? ஓகேயா? ஹாப்பியா? ஆ ஹாப்பியா? ஓகே, சிரிப்பை பாரு பிள்ளையோட. அக்காவுக்கு ஒரு கிஸ். இன்னொன்று இன்னொன்று இன்னொன்று. ஓகே ஓகே, செல்ல குட்டி. எங்க இந்த வாழைப்பழம்?
தாய் கத்தினானே அதான்
இது உங்களோட ம மர மரத்துல வாழைப்பழமா? உங்க மரத்து வாழைப்பழம். ஓகே, இது என்ன கீரையா? பாத்தீங்களா, நாங்க பண்ட மாட்டு பண்ணிட்டோம்.
ரெண்டே ரெண்டு காய் தான், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ஆ பரவாயில்ல தாங்க, இதுக்குள்ளேயே போடுங்க. ரைட், ஓகே, நன்றி. பண்
மர கொய்யாக்காய் முத்தல்ல தங்கம், கொய்யாக்காய் முத்தல்ல.
பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் பாபு. ஆ
அவ போய் பார்த்தேன், இவ தான் போனா மரத்துல ஏறி பிடுங்க
அப்படியா?
கேத்த காய்.
ஆ இந்த பூ மரங்களை தாங்க. எஸ், பாபசரோட அக்கா எனக்கு பூ மரம் எல்லாம் ஆஞ்சி வச்சிருக்கிறா. தாங்க, அதையும் தாங்க கொண்டு போறோம். ஆமா, கேஸ் வாங்கணும் நீங்க.
அம்மா தேவையில்ல தங்கம், வேணாம்.
எடுத்துருங்க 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 எடுங்க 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 எடுங்க. தங்கட்டி தங்க தங்கட்டியா தங்க கட்டி தங்க கட்டி போயிட்டு வரேன்.
ஆமே கல்லக மே கல்லக
அப்ப இதை தாங்க.
நன்றி நன்றிடா.
ஓகேயா? ஓகே, வரையா அப்ப? கிவ் மீ ஹக். ஆ செல்ல குட்டி, போயிட்டு வரையா அப்ப?
அவ்வளோ சந்தோஷம் நான்.
போயிட்டு வரோம். ஓகே, ஹாப்பியா இருக்கணுமா? ஆ ம் ஓகே, பாய் பாய் சொல்லுங்க. இங்க பாய் எல்லாருக்கும் பாய். போயிட்டு வரையா? கவலையா இருக்கு, மழை வர பெய்யுது தானே, அப்புறம் அங்கால கஷ்டமாயிரும் போறதுக்கு. போயிட்டு வரணுமா?
Thank you.
Okay, welcome, bye bye. Ah thank you. போயிட்டு வரண்ணா, பாய் பாய் பாய்.
வந்து.